அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா பேசுகிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னு வீடியோலாம் டிலேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் பண்ண வீடியோ டிலேட் ஆயிடுச்சுங்க. அதனால் உங்களுக்கு இப்போ மறுபடியும் இதில் கட்டிங் போட்டு காமிக்கிறேன். ஸ்டிச்சிங் பண்ணுறதெல்லாம் எப்பவும் போல் அதே துணியில் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம் அடுத்த வீடியோவில். இப்போ கட்டிங் வீடியோ திருப்பி மறுபடியும் போய் எடுக்கிறேன். இது வந்து முதல்ல வெட்டிட்டேன், அதனால் இதை ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லி சரி இதை வச்சுட்டு மறுபடியும் புதுசாக உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேங்க. இப்போ பேக் சைடு வெட்டினதை அப்படியே முன்பக்கம் போட்டு வரைஞ்சிக்கிறோம். துணியில் வச்சு அப்படியே பேக் பேக் சைடு இருக்கிறத அப்படியே வரைஞ்சிக்கணும். துளி கூட அளவு மாறாத அப்படியே அதே அளவை அப்படியே வரைஞ்சிக்கிறோம். இங்கே டாட் பிடிக்கணுங்கிறனால இங்கே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கணும். இது முன்கழுத்து, முன்கழுத்துக்கு பின்கழுத்து பார்த்து அப்படியே வரைகிறேன். அதுக்கப்புறம் முன்கழுத்து அளந்து அதையே வரைஞ்சிக்கலாம். இங்கே கீழே அளவு மாறாத இருக்கிறக்கோசரம் இதுக்கு ஒரு கோடு அப்படியே ஏகம் போட்டுக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் எச்சு கம்மியாக வந்துடும். அவ்வளோதாங்க. பின்பக்க துணி போட்டு வரைஞ்சாச்சு இப்படியே. இனி முன்பக்க கழுத்து அளவு எடுத்துக்கலாம். முன்பக்க கழுத்து அளவெடுத்து வரைஞ்சிக்கலாம். முன்பக்க கழுத்து ஆறரை வருதுங்க. இப்போ தையலுக்கு விட்ட பகுதியிலிருந்து ஆறரைக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இதிலிருந்து பாக்ஸ் போட்டுக்கிறோம். இப்போ முன்பக்க கழுத்துக்கு இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து இப்படி வெட்டினோம்னா கழுத்து நல்லா சேஃபாக பார்க்குறக்கு அழகாக இருக்குது. அதனால் ஆறரையில் பாதி மூணே கால், மூணே கால்லேருந்து ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு இப்படி குறித்து இப்படி நாம் கொண்டு வந்துக்கணும். அப்போ கழுத்து பார்க்குறக்கு நல்லா சேஃபாக இருக்குது. இதையும் வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. முன்பக்க கழுத்து வரைஞ்சாச்சு. நீ டாட் பகுதி குறிச்சிக்கலாம்.
இது கிராஸ் ப்ளவுஸுங்கிறதுனால இழுத்தா டாட்டு ஃபுல்லாக போயிட்டே இருக்குது. நாம் அப்படியே லைட்டாக லேசாக இப்படி வச்சு இப்படி வச்சு டாட்டுக்கு இப்படி வரைஞ்சிக்கிறோம். இது வந்து டாட் பகுதி. இப்போ இதிலிருந்து டாட்டோட உயரம் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ரெண்டே முக்கால் வருது. தையல் கூட சேர்த்து மூணே கால் எடுத்துக்கலாம். இதிலிருந்து மூணே காலுக்கு இங்கே மார்க் பண்ணிக்குவோம். இது வந்து டாட்டோட உயரம். இப்போ இங்கே முன்பக்கம் இங்கே வந்து பின்பக்க கழுத்து போட்டு துணி போட்டு அப்படியே வரைஞ்சிருக்கிறோம். இப்போ முன்பக்கம் இந்த இதில் வந்து இந்த பீஸில் வந்து இப்போ இது வரைக்கும் தான் போட்டு வரைஞ்சிருக்கிறோம். இதுக்கு மேலே தையலுக்கு ஒரு அரைஞ்சு மடிச்சு அடிப்போம், உள்ளே கொடுத்து அடிப்போம். அதனால் வந்து இப்போ இந்த அளவு தான் இருக்குது. அந்த மடிச்சு அடிக்கிறதுக்கு துணி வேணுங்கிறனால இங்கே ஒரு அரைஞ்சு சேர்த்து எடுத்துக்கலாம். பின்பக்க துணியிலிருந்து மறுபடியும் ஒரு அரைஞ்சு சேர்த்து எடுத்துக்கிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த அளவு, இது மறுபடியும் அரைஞ்சு சேர்த்து எடுத்த அளவு. இப்போது சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த கொக்கிப்பட்டி வரைக்கும் எவ்வளோ அளவு வருதுன்னு இதை பார்த்துக்கணும். இதை பார்த்து இது கொக்கிப்பட்டி இங்கே இங்கே இருக்குது, சென்டர் பாயிண்ட் இங்கே இவ்வளோ வருதுங்க. இப்போ நம்ம டாட்டோட உயரம் இந்த அளவு எடுத்துருக்குறோம். நம்மளுக்கு சென்டர் பாயிண்ட் இங்கே வருது. அப்போ இங்கிருந்து கரெக்டாக மூணே கால் இன்ச்சுக்கு உயரம் குறிச்சிக்கிறோம். இதுதான் டாட்டோட உயரம். இதுக்கு பக்கம் இந்த டாட்டில் இந்த துணி எவ்வளோ பிடிச்சி அடிச்சிருக்கிறாங்கன்னு அதை பார்க்கணும். ஒன்றே கால் இன்ச்சு அடிச்சிருக்கிறாங்க. அப்போது இந்த பக்கம் ஒரு ஒன்றே கால், இந்த பக்கம் ஒரு ஒன்றே கால் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி இதுதான் நம்மளுக்கு சென்டர் டாட்டு.
இப்போது இந்த டாட்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வச்சு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதே இந்த டாட்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வச்சு இந்தளவு ஒரு மார்க் இப்படி பண்ணிக்கிறோம். இப்போது பட்டி பக்கம் குறிச்சிக்கலாம். கழுத்து பீஸிலிருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்த்து அந்த அளவு குறிச்சிக்கிறோம். இது கழுத்து நம்மளுக்கு இங்கே இது வரைக்கும் வருது, இது பட்டி இந்தளவு வருது. அப்போ இங்கே குறிச்சிக்கிறோம். இதிலிருந்து ஒன்றே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா குறிச்சிக்கணும். எதுக்குன்னா இங்கே கழுத்து பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இங்கே சென்டரில் டாட் இப்படி மடித்து பிடிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு அரை இன்ச்சு, இங்கே பட்டி அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, மொத்தமாக ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு சேர்த்து இப்படி குறிச்சிக்கிறோம். ஒன்றே கால் இன்ச்சு இப்படி சேர்த்து குறிச்சிக்கிறோம். இப்போது முன்பக்கம் சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இந்த கழுத்துலேருந்து இந்த அளவு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். இதுக்கு மேலே இருக்கிறது தையலுக்கு. இப்போது ஆம்கோல்லேருந்து இந்த பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் சைடில் எவ்வளோ இருக்குதுன்னு அதையும் பார்த்து இங்கே தையல் குட்டது போக அரைஞ்சு தையல் குட்டது போக இங்கே குறிச்சிக்கிறோம். இந்த அளவு வருது ரெடி அளவு. இது தைக்கிறதுக்கு இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுக்கிறோம். இப்போ இந்த இதிலிருந்து இங்கே இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இங்கே ஒன்றே கால் இன்ச்சு எடுத்ததுலேருந்து இங்கே இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது ஆம்கோல் கவர் தட்டு முன்னாடி எப்படி குடஞ்சி வெட்டுறதுன்னு அதையும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கணும். இந்த சென்ட்ரு பாயிண்ட் இங்கே வச்சு ஆம்கோல் இந்த அளவுக்கு வருது நம்மளுக்கு. இந்த அளவுக்கு தையல் வந்திருக்குது. அப்போ தையல் குட்டது போக நாம் இந்த அளவுக்கு குடஞ்சி வெட்டுறது வெட்டிக்கணும். அப்போது இப்படி ஒரே நேராகவே வந்து இந்த இடம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இப்படி வந்து இதில் கொண்டு போய்க்கிறோம். இந்த முன்பக்கம் லூஸ் வராது இருக்கிறதுக்கு இது எப்படி கொண்டு போய்க்கிறோம். இப்போது ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து கரெக்டாக இந்த புள்ளியிலிருந்து கரெக்டாக இதுக்கு நேராக இப்படி ஒரு கோடு இந்த அளவில் ஆறு வருதா, மூணு இன்ச்சுக்கு இங்கே வச்சு இங்கே நாம் ரெண்டு இன்ச்சு குறிச்சிருக்கிறோம்ல அந்த இதுக்கு நேராக இப்படி வருது.
ரெண்டரை இன்ச்சுக்கு வச்சுக்கணும். இப்போது இது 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 மூணும் கரெக்டாக ரெண்டு ரெண்டு இன்ச்சு வந்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஷேப் வந்து கரெக்டாக வரும். இனி வெட்டிக்கலாங்க. இனி வந்து கழுத்து பீஸ் இது இப்படி வெட்டிக்கிறோம். இது வரைஞ்சதில் வெட்டினது தாங்க இது. கரெக்டாக ஏகம் பார்த்து வெட்டிக்கிறோம். வெட்டிட்டு எல்லா இடத்துலையும் ஒரு ஸ்மால் கட்டு போட்டுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு தெரியும். இப்படி ஸ்மால் கட்டு இப்படி போட்டுக்கிறோம். அதே இது ஆம்கோல் இதுக்கிட்டேயும் இந்த இடத்துலையும் ஒரு ஸ்மால் கட்டு, இங்கேயும் சரி பாதியில் வச்சு இங்கே ஒரு ஸ்மால் கட்டு இப்படி போட்டுக்கிறோம். இவ்வளோதாங்க முன்பக்க கிராஸ் வெட்டுறது, துணி எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துட்டோம். இனி வந்து அடுத்த வீடியோவில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது முன்பக்கம், இது பின்பக்க துணி, இது கை. இது எல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோவாக பார்க்கலாம். பட்டி வந்து நான் எப்போவுமே தெக்கியில் தான் வெட்டுவேங்க. அதனால் உங்களுக்கு தெக்கியில் அது பட்டி எப்படி வெட்டுறதுன்னு அது சொல்கிறேன். இப்போ இது வந்து இதை வெட்டினோம்னா இப்போ இந்த துணியோட சைஸ் இப்படியே வந்துருங்க. இதுதாங்க முன்பக்கம் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத ச சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.